என்னங்க சொல்கிறீங்க? இனிமேல் PF பணத்தை எடுக்க ஆபீஸ் ஆபீஸாக ஏறி இறங்க வேண்டிய அவசியமே இருக்காதா? வெறும் கூகுள் பே, ஃபோன்பே மாதிரியே UPI மூலமாகவே நம்ம PF பணத்தை எடுக்க முடியுமா? நம்பவே முடியலையே. ஆமாங்க, இதுக்கான ஒரு சூப்பரான அப்டேட் தான் இப்போ வந்திருக்குது. வர ஏப்ரல் மாதத்துலேருந்து இதை முழுமையாக செயல்படுத்த போகிறாங்க. இப்போ அதுக்கான சோதனை முயற்சி நடந்துகிட்டு இருக்குது. இது சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா ஏப்ரல் மாதத்துலேருந்து இது நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது உண்மையிலேயே நிஜமா? யாரெல்லாம் எடுக்க முடியும்? ஒரு நாளைக்கு எவ்வளோ லிமிட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நம்ம PF பணத்தை எடுக்க ஆன்லைனில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா அந்த பணம் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேர்றதுக்கு மினிமம் 3லேருந்து அதிகபட்சம் 15 நாள் வரலும் டைம் ஆகுது அப்படிங்கிறாங்க. நாம் பணம் எடுக்கிறதே ஒரு அவசர தேவைக்காக தான். அதுலேயும் இந்த மாதிரி காலதாமதம் ஏற்படும் போது அது நமக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய தலைவலியாக இருக்கும். இப்போ இந்த பிரச்சனையை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் EPFO 3.0 அப்படிங்கிற வெர்ஷன் மூலியமா இந்த UPI வசதியை கொண்டுட்டு வர போகிறாங்க. இப்போ இதுக்காக EPFO தரப்பில் ஒரு புதிய ஆப்பை அறிமுகப்படுத்த போகிறதா சொல்கிறாங்க. இந்த ஆப்பில் உங்கள் UAN நம்பரை நீங்கள் போட்டு ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிக்கணும். லாகின் பண்ணதுக்கப்புறமா உங்கள் PF கணக்கில் மொத்தமாக எவ்வளோ பணம் இருக்குது, அதில் எவ்வளோ பணத்தை UPI வழியாக நீங்கள் எடுக்க முடியும் அப்படின்ற அந்த விவரத்தை எல்லாம் தெளிவாக அதில் காட்டும். நீங்கள் எடுக்க வேண்டிய பணத்தை டைப் பண்ணி அந்த UPI பின்னை போட்டால் போதும். மளிகை கடையில் எப்படி நம்ம ஸ்கேன் பண்ணி பணம் அனுப்புகிறோமோ அது மாதிரி உங்கள் PF பணம் உடனடியாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு நாளைக்கு 25,000 ரூபா தான் இதிலிருந்து நீங்கள் பணத்தை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு இல்லாமல் உங்கள் மொத்த PF சேமிப்புலேருந்து 25% தொகையை நீங்கள் எக்காரணத்து கொண்டு கையே வைக்க முடியாது அப்படின்னுங்கிறாங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க உங்கள் ஓய்வு காலத்துக்காக ஒதுக்கி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மீதி இருக்கக்கூடிய அந்த 75% தொகையில தான் நாளைக்கு ஏதாவது ஒரு அவசர தேவை அப்படின்னா நீங்கள் அதை UPI மூலமாக எடுத்துக்கலாம். இதோடு இல்லாமல் ATM machine மூலிமா உங்கள் PF பணத்தை நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி அதுக்கான வசதியும் இப்போ கொண்டுட்டு வர போகிறதா சொல்கிறாங்க. இப்போதைக்கு இந்த திட்டம் வந்து ஒரு சோதனை முயற்சியில் இருக்குது. இதில் சக்ஸஸ் ஆனால் மட்டும்தான் ஏப்ரல் மாதம் இருந்து இது முழுமையாக செயல்பாட்டுக்கு வரும். அது வரலும் அந்த பழைய ஆன்லைன் கிளைம் முறையை தான் தொடர்ந்து செயல்பாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க, இந்த திட்டம் வந்தது அப்படின்னா உண்மையிலே PF பணம் எடுக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும் இல்லையா? கடைசியாக ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டு, April 2026 இந்த வசதி வரும்போது அப்போ உங்கள் KYC, அதாவது ஆதாரு, பேனு, Bank details எல்லாம் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் இதை நீங்கள் பயன்படுத்த முடியும். அதனால் இப்போவே உங்களுடைய EPFO போர்ட்டலில் போய் எல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.